Sirakadikka Aasai serial Muthu அப்படிங்கிற வெற்றி வசந்தோட பெயரில் நடந்த மோ*சடி நடந்தது இதுதான், எதையுமே நம்ப வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா இப்போ அவரே விளக்கம் கொடுத்துருக்கிறாங்க. ஸோ அது குறித்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த Sirakadikka Aasai சீரியலில் பார்த்தீங்கன்னா முத்து கேரக்டரில் நடிகர் வெற்றி வசந்த் தான் வந்துட்டு நடிச்சிட்டு வராரு. அவர் தன்னுடைய பெயரில் ஃபேஸ்புக் பக்கத்தில் யாரோ ஒருத்தர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஒரு சில ஏமாத்து காரியங்கள் பண்ணிட்டு வராரு அப்படிங்கிற மாதிரியாவும் அதை எதையுமே நம்ப வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியாவும் வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. ஆக்சுவலாக இப்போ விஜய் டிவி Sirakadikka Aasai serial தான் பார்த்தீங்கன்னா டிஆர்பியில் மொதல் இடத்துல இருந்துட்டு வருது. இந்த சீரியலில் நடிக்கிற நடிகர்கள் ரசிகர்கள் மத்தியில் நல்ல பிரபலங்களையும் அடைஞ்சிருக்கிறாங்க. அதுலேயும் கதாநாயகன் முத்துவுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ஏகபோக வரவேற்பு இருக்குது. அவர் பலரோட நிஜ கேரக்டரோட பிரதிபலிப்பாக இருக்கிறதுனால இவருக்கு பலருமே சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ இதனாலேயே இவரை சின்னத்திரை ரசிகர்கள் சின்னத்திரை விஜய் சேதுபதி அப்படிங்கிற மாதிரியாவும் கூப்பிட்டுட்டு வராங்க. இந்த நிலையில தான் இவர் இன்னைக்கு தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. அதுதான் ரசிகர்கள் மத்தியில் இப்போ அதிகமாகவே பேசப்பட்டு வருது. அதில் வெற்றி வசந்த் பேசும்போது, எல்லாருக்குமே நன்றி, இது வரைக்குமே எனக்கு கிடைக்காத பெயரும் புகழும் இந்த Sirakadikka Aasai serial மூலியமாக எனக்கு கிடச்சிக்கிட்டு இருக்குது. இந்த சீரியலில் முத்து கேரக்டருக்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. அதே நேரத்தில் இன்னொரு வருத்தமான செய்தியையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும். ஆனால் ஃபேஸ்புக்கில் ஆரம்பத்தில் இருந்தேன், பட் அப்போது ஒரு சில ஃபோட்டோக்களை அதில் ஷேர் பண்ணியிருந்தேன். பட் அதுக்கப்புறமா என்னோடய அக்கௌண்ட்டில் இருந்த என்னுடைய ஒரு சில ஃபோட்டோக்களை நான் எடுத்துக்கிட்டு அந்த அக்கௌண்ட்டையுமே லாக் பண்ணிட்டேன். ஆனால் என்ன போலவே யாரோ ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதை யூஸ் பண்ணிட்டு வராங்க. அவங்க ரசிகர்கள்கிட்டையும் நான் தான் அப்படிங்கிற மாதிரியா பேசிட்டு வராங்க. ஸோ அந்த விஷயம் இப்போ எனக்கு தெரிய வந்துச்சு. நானும் அது குறித்து கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்கேன். பட் அது நான் கிடையாது, அது என்னுடைய ஒரிஜினல் அக்கௌண்ட்டும் கிடையாது. நான் இன்ஸ்டாகிராமில் மட்டும்தான் இருக்கிறேன். ஃபேஸ்புக் பக்கத்தில் இருந்து என்னோடய பெயரில் சிலருடைய ஃபோட்டோக்களை அனுப்புகிற சொல்கிறதாகவும் நான் கேள்விப்பட்டேன். தயவு செஞ்சு யாரும் அப்படி ஃபோட்டோக்களை எல்லாமே அனுப்பி ஏமாந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரியாவும் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வெற்றி வசந்த் வந்துட்டு பேசியிருக்கிறாரு. ஸோ இப்போ இந்த வீடியோ இணையத்தில் அதிகமாக பேசப்பட்டு வருது. ஏற்கனவே பல பிரபலங்களினுடைய பெயரில் ஃபேக் ஐடியில் உலாவிட்டு வர்றது குறித்து பலருமே தங்களுடைய வருத்தங்களை தெரிவிச்சுட்டு வராங்க. இது குறித்து கம்ப்ளைண்ட் பண்ணப்பட்டிருந்தாலுமே இணையத்தை யூஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். வெற்றி வசந்த் தான் சோஷியல் மீடியாவில் யாருக்கிட்டையுமே தான் பேசுகிறதே கிடையாது அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாரு. என்கிட்ட வாட்ஸ்அப் இருக்குது, அதில் கூட நான் யாருக்கிட்டையுமே பெருசாக பேச மாட்டேன். எனக்கு தேவை அப்படின்னா நான் கால் பண்ணி பேசிப்பேன், அவ்வளோதான். இன்ஸ்டாகிராம்லேயுமே நான் யார்கிட்ட பேசினாலுமே எனக்கு பேசுகிறதுக்கும் டைம் கிடையாது. நான் அதில் விருப்பமும் படமாட்டேன் இந்த மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால் இந்த மாதிரியான பிரபலங்களுடைய ஐடியிலிருந்து உங்ககிட்ட யாருன்னா டேரெக்டாக கால் பண்ணுறாங்க, இல்லை நான் தான் இந்த மாதிரியான பிரபலம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி உங்ககிட்ட பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு அதை யாருமே நீங்கள் நம்பி ஏமாந்துடாதீங்க. ஸோ எனிவே இதை தான் நடிகர் வெற்றி வசந்த் அவர்களுமே வந்துட்டு ஃபேன்ஸ் கூட ஷேர் பண்ணியிருக்கிறாரு. சரி, இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.